வணக்கம் மக்களே. எல்லோரும் முட்டையை வச்சு நிறைய ரெசிபி செய்வாங்க. நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு முட்டை குழம்பு செஞ்சுருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயை வச்சு கடாய் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக ஆயில் ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சோம்பு, இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதும் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கணும். இஞ்சி பூண்டு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் அதோட தக்காளி சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். நான் வந்து முட்டை குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு க்யூபாக வெ கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இது ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு ஒரு செம்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடுறேன். இப்போ குழம்பு கொதிஞ்சிட்ருக்கு. இதில் வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்து இதையும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்பவும் மூடி வச்சு நான் வந்து கொதிக்க விடுறேன். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் ஒரே ஒரு முட்டையை மட்டும் ஃபுல்லாக உடச்சி அதை ஃபுல்லாக ஊற்றிட்டு அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து அப்போ தான் அந்த லேயர் லேயராக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் முட்டையை அந்த மாதிரி உடச்சி ஊற்றி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நாலு முட்டை வந்து நான் சேர்க்குறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நாலு முட்டையை இது மாதிரி உடச்சி ஊற்றிட்டு அதை ஃபுல்லாக அப்படியே நீங்கள் வந்து மூடி சிம்மில் வச்சு ஒரு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டான ஒரு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.